Welcome to our channel. நம்ம பார்த்துக்கிட்டு பார்க்க போகிறது அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிங்க.
இது வாங்கிக்கலாம், அது பக்கத்தில் இருக்கு.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வியூ வந்து நம்ம காரில் போய் இறங்கி இறங்கணுன்னா கீழே ரோட்லேருந்தே பார்க்கலாங்க. இந்த வியூ நல்லாயிருக்கும் கார்லேருந்தே பார்க்குறது. பக்கத்தில் போய் பார்க்குறேன்னா கொஞ்சம் அப்படியே நடந்து போகணுங்க. இது கார்லேருந்து பார்க்குற வியூ தாங்க. இயற்கையான, அதாவது தூரத்துலேருந்து பார்க்குற வியூன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மலை சூழலில் பசுமையான காட்சிகளோட அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். தூரத்துலேருந்து பார்வைக்கே இவ்வளோ அழகாக இருக்குன்னா நம்ம பக்கத்தில் போய் பார்த்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதான் பக்கத்தில் போயிட்டோம். நீர்வீழ்ச்சியோட மேல் பகுதியிலிருந்து நம்ம பார்க்குறோம்.
நம்ம மேலே இருக்கிற வியூ பார்க்கலாம்.
ஃபால்ஸ் எப்படி மேலேருந்து விழுகுது அப்படிங்கிறத இங்கே பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் சுற்றுலா பயணிகள்ங்க. அது நீர்வீழ்ச்சிக்கு மேலே ஆறாக வருது. ஆறாக வந்து கீழே ஃபால்ஸாக கொட்டுங்க. இப்போ இது அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிங்கிறது நம்ம புன்னகை மன்னன் படத்தில் பார்த்துருப்போம் பாருங்க. அந்த படம் அங்கே அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியில் தான் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலேருந்து அந்த கமலஹாசனும் ரேகாவும் இது பண்ணுவாங்கல்லங்க, அந்த காட்சி இங்கே தான் எடுத்திருக்காங்க. இது வந்து பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க. அந்த நீர்வீழ்ச்சி கொட்டுறதை பாருங்க. மே இது வந்து மேலேருந்து பார்க்குற வியூ. ஃபால்ஸு கொட்டுறதும் அந்த மே மேலேருந்து பார்க்குற அந்த மரங்களோட வியூவும் கீழே ஆறாக போகிறதும் நல்லா இருக்குங்க. செல்ஃபி எடுக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம பார்க்குறக்கு இயற்கை சூழல் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. ஓ, இது எல்லாருமே சுற்றுலா பயணிகள்னு வச்சுக்கோங்களேன். எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் மறுபடியும் ஆறு, அதான் மேலேருந்து வர்றது ஆறு. மேலே ஃபால்ஸோட வியூவை பார்த்தாச்சுங்க. இனி அப்படியே கீழே போய் அதோட இயற்கையான காட்சிகளை ரசிக்கலாங்க. இப்போ ஃபால்ஸோட கீழ்ப்பகுதிக்கு வந்தாச்சுங்க. இப்போ மேலேருந்து பார்த்தோம் முதல்ல, இப்போ கீழேருந்து அதோட வியூவை பார்க்குறோங்க.
அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்.
சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறக்கே. அப்படியே மனசுக்கு ஒரு பிரமிப்பு, சந்தோஷம் எல்லாம் கலந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதை க தண்ணி கொட்டுறது அப்படியே அப்படியே ச சட சட சடன்னு சல சல சலன்னு அந்த சவுண்டோடு இருக்கிறது நல்லா இருக்குங்க. அந்த தண்ணி விழுகிற இடம் அப்படியே புகை மூட்டை மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் போக முடியாது அந்த அளவுக்கு சவுண்டாகவும் இருக்கும். அந்த தண்ணியோட இது வந்து அப்படியே பொ புகை மாதிரி கிளம்பி வருங்க. இந்த இடத்துல குளிக்கிறக்கெல்லாம் முடியாது. நம்ம பார்க்கலாம், அதோட இயற்கை சூழலை நல்லா பார்க்கலாங்க. பாருங்க தண்ணி எப்படி விழுகுதுன்னு அப்படியே மனசுக்கு இதமாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் திடீர்னு இது வந்துருமோ, நீர் ஃபால்ஸில் தண்ணி நிறையா வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு மனசில் நினச்சோம்னாவே ஒரு ப பயமும் படபடப்பும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்குது அழகாக இயற்கை சூழல் அப்படிங்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை தருதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது பிரிஞ்சு பிரிஞ்சு அந்தந்த இடத்துல ஃபால்ஸ் தண்ணி நிறையா கொட்டுது பாருங்கள், அழகாக இருக்குது. பார்க்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.